மார்கழி மாதம் பிறக்கும் முன் இதை செய்யுங்கள், உங்கள் வாழ்வு வசந்தமாகும். மார்கழி மாதம் நாளை மறுநாள் பிறக்கப் போகின்றது. நமக்கு ஓராண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஒரு நாளின் அதிகாலை பொழுதாக அல்லது விடியற்காலை அல்லது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற பொழுதாக மார்கழி மாதம் அமைகின்றது.
அந்த அதிகாலை பொழுதே பிரம்மத்தை தேடுகின்ற, போற்றி பரவுகின்ற நேரம். அதற்கேற்றவாறு நம் பெரியவர்கள் இந்த மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்துள்ளனர். பொதுவாகவே விடியற்காலையில் சித்தம் சுத்தியாகவும் உடம்பும் புத்துணர்வோடும் இருக்கும். பக்தி செய்து பரமனைப் போற்றிப் பணிந்திடவும் இந்த மார்கழியே உயர்ந்த காலம். ஸ்ரீ கிருஷ்ணனும் மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்று தான் மாதங்களில் மார்கழியாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆண்டாள் நாச்சியாரும் மார்கழித் திங்கள் என்று தொடங்கி முப்பது முத்துக்களை அருளிச் செய்ததும் இந்த மாதத்தின் சிறப்பு. வாருங்கள், மார்கழியை வரவேற்று மாதவனை போற்றுவோம்.